மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பதிலிருந்து முப்பத்தி இரண்டு வசனங்கள் வரை. அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய கலக்கம், கண்ணீர், வேதனை ஆகியவற்றை போக்க கெத்செமனே தோட்டத்தில் கண் கலங்கி பிதாவினிடத்தில் நமக்காக வேண்டுதல் பண்ணின விவரம். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஓரு வசனங்கள். அப்பொழுது இயேசு அவர்களோடே கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணுமளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்பொழுது அவர், என் ஆத்மா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். தம்மை காட்டி கொடுப்பவர்கள் வருகிற தருணத்தை இயேசு அறிந்திருந்தார். மேலும் அவர் மனிதர்களால் பல பாடுகள் படுவதையும் சிலுவையில் அறையப்படுவதையும் முன்னமே அறிந்திருந்தார். எப்படிப்பட்ட துன்ப சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாமல் பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை காக்க வேண்டும் என்பதற்காக பாவிகளின் கைகளில் அவர் தம்மையே ஒப்பு கொடுத்தார். இயேசு நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் ஆத்ம மீட்பின் வழியை தெரிந்து கொள்ள இன்றே இயேசுவுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயம் நீங்கள் அவரால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சமாதான வாழ்வை பெறுவீர்கள். Like, share, subscribe.